வணக்கம். அடிப்படைஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புக்காக உங்க Uma வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உபஜயஸ்தானங்கள். இது வரைக்கும் நிறைய கோணங்கள், கேந்திரங்கள், பணபரஸ்தானங்கள், ஆபோக்லிமஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள் இப்படின்னு பல விஷயத்தை பார்த்துட்டோம். உபஜயஸ்தானங்களை இந்த வாரம் பார்க்க போறோம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானங்கள் தான். இப்போ முதல்ல என்ன பார்க்க போறோம்னா, எதெல்லாம் உபஜயஸ்தானங்கள்? மூன்றாவது பாவம், ஆறாவது பாவம், 10வது பாவம் மற்றும் 11வது பாவங்களை தான் நம்ம உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ உபஜயஸ்தானங்கள் அப்படின்னா என்ன? பேர்ல இருந்தே உங்களுக்கு தெரியலையா? உபஜெயம், ஜெயம்னா என்ன? வெற்றி. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கோணங்களும் கேந்திரங்களும் தான் ரொம்ப ரொம்ப வசதியான ஸ்தானம் அப்படின்னு. அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. கண்டிப்பா கோணம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்க அப்படியே உழைக்காமையே பெரிய லெவல்ல போகக்கூடிய ஸ்தானம். சின்ன அதே மாதிரி தான் கேந்திரங்களும் சின்ன ஒரு கொஞ்சம் உழைச்சாலே நல்ல நம்மளுக்கு உன்னதமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஸ்தானங்கள் தான் கேந்திரங்கள். அதுல எல்லாம் எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியனும் இல்லை அப்படின்னா கூட, ஒருவேளை கேந்திரங்களும் கோணங்களும் அவ்வளோ கை கொடுக்குற நிலைமையில இல்ல, பாவகிரகங்கள் கோணத்துல போய் உட்காந்துட்டு அந்த கோணபாவங்களை கெடுத்துடுத்து கேந்திரங்களும் வீக்கா தான் இருக்கு அப்படிங்கும்போது அடுத்தபடியாக அந்த ஜாதகருக்கு நல்லதை செய்யக்கூடிய ஸ்தானங்கள் தான் இந்த உபஜய ஸ்தானங்கள். ஜெயம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். கேந்திரமே கெட்டு போனாலும் கோணங்களே கூட பாதிப்படைந்திருந்தாலும் அந்த ஜாதகரை காப்பாத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் தான் இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, உபஜய ஸ்தானங்கள்ல ஒரு 3-4 கிரகங்கள் இருந்துட்டா போதும், கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு ஜெயம் தான், வெற்றி தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி உபஜயஸ்தானத்துல எந்த மாதிரியான கிரகங்கள் நிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உபஜயஸ்தானத்துல நிக்கக்கூடிய பாவ கிரகங்களுக்கு பலம் அதிகம். நீங்க உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11ல பாவ கிரகங்கள், லக்ன பாபர்கள் நின்னாலும் சரி, இயற்கை பாபர்கள் நின்னாலும் சரி, அதோட தசை வரும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம சொல்லுவோம், கோணங்கள்ல போய் பாவ கிரகங்கள் உட்காரக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஈவன் கேந்திரங்கள்ல கூட பாவகிரகம் உட்கார்ந்தா நல்லதா? கேந்திராதிபதிகள் வேணா பாவகிரகமா இருந்தா நல்லது. ஏழாம் வீடான கேந்திரஸ்தானத்துல போய் சனியோ ராகுவோ உட்கார்ந்தா நல்லதா? இல்ல. அதனால பாவகிரகங்கள் கண்டிப்பா உபஜயஸ்தானங்கள்ல நின்னா அந்த அளவுக்கு கெடுதலை தராது. ஏன் வந்து லக்ன அசுபர்கள் வந்து உபஜயஸ்தானத்துல நின்னா கெடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நம்ம பாட்டு கூட்டம் போக்குல பாவகிரகங்கள் வந்து அங்க நின்னா பலம், லக்ன அசுபர்கள் அங்க நின்னா நல்லது பண்ணுவாங்க. நம்ம எப்படி குருட்டாம் போக்குல சொல்ல முடியாது இல்லையா? என்ன காரணத்தினால லக்ன அசுபர்கள் அங்க நிக்கலாம், தப்பாகாது அப்படிங்கறத நம்ம சொல்லணும் இல்லையா? இப்போ மேஷ லக்னத்துல 11ஆம் வீடும் சரி, 3வது வீடும் சரி, 6வது வீடும் சரி, இந்த 3 உபஜய ஸ்தானங்கள்லையும் நீங்க பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சாதகமான தாரைகள் தான் அதிகமா இருக்கும். 3ல ஒன்னா 3மே சாதக தாரையா இருக்கும், இல்ல 3ல 2வது சாதக தாரையா இருக்கும். எந்தெந்த வீடுகள்ல உபஜயஸ்தானங்களான 3வது வீடு, 6வது வீடு, 11வது வீடு, இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு 4 நான் சொல்றேன். இப்போ மேஷ லக்னத்துக்கு 11வது வீட்டுல அவிட்டம் சதயம் பூரட்டாதி இருக்கு பாருங்க. இதுல வந்து 2 அவிட்டத்தோட செவ்வாயும் பூரட்டாதியோட குருவும் மேஷ லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்க.
அதே மாதிரி தான் 3வது வீடும் 6வது வீடும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி தாரை நட்சத்திரங்கள் வந்து அந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய தாரைகள் தான் அந்த வீட்டில் இருக்கும். 3வது வீட்லையும் 6வது வீட்லையும் 11வது வீட்லையும் அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் தான் மெஜாரிட்டி இருக்கும். 3ல 2 இல்லை 3மே கூட அந்த மாதிரி இருக்குங்கிறதுனால தான் அசுப கிரகங்கள் போய் அந்த இடத்துல உட்காந்துட்டாலோ அந்த நட்சத்திரத்துல உட்காந்துட்டா அந்த நட்சத்திரங்கள் என்ன பண்ணும், அந்த அசுப கிரக லக்ன அசுபர்களை கெட்டது பண்ண விடாம ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த நட்சத்திரங்கள் அந்த லக்னக்காரங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நட்சத்திரம் இல்லையா? ஸோ அந்த நட்சத்திரம் என்ன பண்ணும், அந்த லக்ன அசுபர்கள் கெட்டது பண்றதை தடுக்கும். அது வந்து அந்த லக்னக்காரர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் 3, 6, 11 அப்படிங்கிற உபஜயஸ்தானத்துல லக்ன அசுபர்கள் இருக்கலாம். 10ல கூட 10ல வந்து ஒரு பாபராவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால 10லயும் பாபர்கள் இருக்கிறது தவறு இல்லை. அது வந்து கேந்திரத்துல வரும். இருந்தாலும் அதுல வந்து மற்ற கேந்திரத்துல இருக்க மாதிரி 1, 4, 7 பாபர்கள் இருந்தா கெடுக்கிற அளவுக்கு 10ல பாபர்கள் இருந்தா கெடுக்கிறது இல்லை. மற்ற 3 வீட்லையும் பாபர்கள் லக்ன அசுபர்கள் போய் உட்காரும்போது அந்த நட்சத்திர தாரைகள் வந்து அந்த லக்ன அசுபர்களை அசுபத்துவம் செய்ய விடாமல் தடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி 3, 6, 11 போய் லக்ன அசுபர்கள் உட்கார்ந்தாலும் பிரச்சனை வராது அப்படிங்கிறதுக்காக தான் அதை நம்ம சொல்றோம். அடுத்ததா சுப கிரகங்கள் அங்க போய் நிக்கலாமா, அதாவது உபஜயஸ்தானங்கள்ல நிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அப்ப என்ன சொல்லலாம்னா 6ஆம் பாவத்தை தவிர்த்து 3, 10, 11 இந்த 3 வீட்லையும் சுப கிரகங்கள் உட்காரலாம். நிறைய நல்ல விஷயங்கள், வெற்றி, ஜெயம் அப்படி வரும் அந்த ஜாதகருக்கு அதோட தசைகள் வரும்பொழுது. ஆனா 6வது வீட்டுல மட்டும் இயற்கை சுபர்கள் உட்காரக்கூடாது. ஏன்னா 6வது வீடு என்ன, ருணரோக சத்ரு, கடன், வியாதி, பகை இதெல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டுல போய் ஒரு இயற்கை சுபர் உட்கார்ந்தா அதெல்லாம் வளர்த்து விடுவாங்க. 6வது வீட்டை இயற்கை சுபர் பார்த்தாலும் சரி, 6வது வீட்டுல இயற்கை சுபர் உட்கார்ந்துனாலும் சரி, அந்த தசை வரும்பொழுது அவங்க வயசுக்கு ஏற்ப ஆண் பெண்ணுங்கிற பாகுபாடுக்கு ஏற்ப ஒன்னா பெரிய கடனாளி, இல்ல பெரிய வியாதியஸ்தர், இல்ல மிகப்பெரிய பகைகளுக்கு ஆட்படக்கூடிய நிலை. இந்த 3ல ஏதாவது ஒண்ணு இல்லாம இருக்கவே இருக்காது. அதனாலதான் 6வது வீட்டுல மட்டும் சுபர் உட்காரக்கூடாது. மற்ற 3 உபஜயஸ்தானங்கள்லையும் சுபர்கள் உட்கார்ந்தா பலம்தான். ஒரு உபஜயஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருந்து நல்ல வாழற, நம்மளா சுயமா வாழற வயசான ஒரு 15 வயசுக்கு மேல வாழறதுக்கு சக்தி இருக்கக்கூடிய 60-70 வயதுகளுக்குள்ள உபஜயஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிற கிரகத்தோட தசைகள் வரும்பொழுது அந்த ஜாதகர் மிகப்பெரிய வெற்றிகளை சந்திப்பார்கள். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, 5, 9 சுபகிரகம் இருக்கும் பொழுது அதோட தசை வந்தாதான் வெற்றி, 1, 4, 7, 10 அதோட அதிபதிகளுக்குரிய தசைகள் வந்தாதான் வெற்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, அதுவே கூட உங்களை கைவிட்டுடுத்துனாலும் கூட இந்த உபஜயஸ்தானங்கள் உங்களை காப்பாத்தும் அப்படிங்கிறத தான் இந்த உபஜயஸ்தானங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் அரசியல்லையும் சினிமாலையும் இன்னும் சில எல்லா பிரபலங்களுமே எப்ப அதிகமா வெற்றிகளை குவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா இந்த 3, 6, 10, 11ல கிரகங்கள் இருந்து நல்ல வாழற வயசுல அதுக்குரிய தசைகள் வரும்பொழுதுதான் மிகப்பெரிய வெற்றிகளை பல பிரபலங்கள் அடைந்திருக்கிறார்கள். நிறைய உதாரணம் இருக்கு, சொன்னா போயிட்டே இருக்கும். அதனால நீங்க நம்பிக்கையோட உபஜயஸ்தானத்துல கிரகங்கள் இருந்து தசை நடத்திதுன்னா தைரியமா சொல்லலாம், நீங்க வெற்றியாளரா வரப்போறீங்க அப்படின்னு. ஆனா எல்லாத்துக்கும் மேல லக்னம் நல்லா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். லக்னமும் சாதகமா நல்லா பலமா இருந்து அதோட தசைகள் வாழும் காலத்துல வரும்போது நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை சந்திப்பீர்கள், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வாரம் நான் விடைபெறேன். இப்போ எதெல்லாம் உபஜயஸ்தானங்கள்னு லக்னம் வாரியா பார்த்துன்னு வரலாம். இப்ப பாருங்க, இது மேஷ லக்னம். மூணாவது வீடான மிதுனம், ஆறாவது வீடான கன்னி, 10வது வீடான மகரம், 11வது வீடான கும்பம். இந்த நாளும் தான் மேஷ லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள். ரிஷபத்துக்கு மூணாவது வீடான கடகம், ஆறாவது வீடான துலாம், 10வது வீடான கும்பம், 11வது வீடான மீனம். இந்த நாளும் தான் ரிஷப லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள். மிதுன லக்னத்துக்கு மூணாவது வீடான சிம்மம், ஆறாவது வீடான விருச்சிகம், 10வது வீடான மீனம், 11வது வீடான மேஷம். இந்த நாலு வீடுகளும் தான் உபஜயஸ்தானங்கள். கடக லக்னம் பாருங்க, கன்னிங்கிற மூணாவது வீடு, தனுசுங்கிற ஆறாவது வீடு, மேஷங்கிற 10வது வீடு, ரிஷபங்கிற 11வது வீடெல்லாம் உபஜயஸ்தானங்கள். சிம்ம லக்னம் எடுத்துண்டா துலாம்ங்கிற மூணாவது வீடு, மகரம்ங்கிற ஆறாவது வீடு, ரிஷபங்கிற 10வது வீடு, மிதுனம்ங்கிற 11வது வீடு. இந்த நாளும் சிம்ம லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள். கன்னியா லக்னம் பாருங்க, மூணாவது வீடான விருச்சிகம், ஆறாவது வீடான கும்பம், 10வது வீடான மிதுனம், 11வது வீடான கடகம். இந்த நாளும் கன்னியா லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள். துலா லக்னத்துக்கு மூணாவது வீடான தனுசு, ஆறாவது வீடான மீனம், 10வது வீடான கடகம், 11வது வீடான சிம்மம். இந்த நாளும் உபஜயஸ்தானங்கள். விருச்சிக லக்னம் பாருங்க, மூணாவது வீடான மகரம், ஆறாவது வீடான மேஷம், 10வது வீடான சிம்மம், 11வது வீடான கன்னி. இந்த நான்கும் உபஜயஸ்தானங்கள். தனுசு லக்னம் பாருங்க, மூணாவது வீடான கும்பம், ஆறாவது வீடான ரிஷபம், 11வது வீடான துலாம், 10வது வீடான கன்னி. இந்த நாளும் உபஜயஸ்தானங்கள். மகர லக்னம் பாருங்க, மூணாவது வீடான மீனம், ஆறாவது வீடான மிதுனம், 10வது வீடான துலாம், 11வது வீடான விருச்சிகம். இந்த நாளும் மகர லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள். கும்ப லக்னத்துக்கு மேஷம்ங்கிற மூணாவது வீடு, கடகம்ங்கிற ஆறாவது வீடு, விருச்சிகம்ங்கிற 10வது வீடு, தனுசுங்கிற 11வது வீடு உபஜயஸ்தானங்கள். மீன லக்னத்துக்கு 3ங்கிற ரிஷபம், 6ங்கிற சிம்மம், தனுசுங்கிற 10வது வீடு, மகரம்ங்கிற 11வது வீடு. இந்த நாலு வீடுகளும் மீன லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள்.
நீங்க இதே மாதிரி எல்லாத்தையும் எல்லா கட்டமும் போட்டு எது எதெல்லாம் உபஜயஸ்தானங்கள்னு மார்க் பண்ணுங்க. ஒரு தரம் பார்த்து எழுதுங்க, ஒரு தரம் பார்க்காம எழுதுங்க. தப்பானதை திருத்திக்கோங்க. திருத்துறதுக்கு கரெக்ஷனுக்கு திருப்பி எழுதுங்க. அப்புறம் நல்லா உள்ள போயிடும் உபஜயஸ்தானங்கள் எது எதுன்னு. ஏன்னா அப்பப்ப அதை தவிர நான் கொடுக்குற அந்த ஸ்பீச்சஸை நல்லா உள்வாங்கிக்கங்க, அர்த்தத்தோட புரிஞ்சுக்கங்க. இதை பண்ணிட்டே வரும்போது நான் எல்லாம் இந்த மாதிரி எல்லா ஸ்தானங்களை பற்றியும் நான் சொல்லிகிட்டே வரேன் இல்லை, எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சு தான் நம்ம பலன் சொல்லணும். அதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கவனமாக கேளுங்க, எழுதி பாருங்க, நல்லா வருவீங்க.